சூடு நிற்காத flask அப்படின்ட்டு ஓரம் வச்சிடாமல் அதில் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிச்சனில் டக்கு டக்குன்னு வேலைகளை முடிக்கிறதுக்கான சில கிச்சன் டிப்ஸும் இருக்குது friends. Welcome to Harshi creative kitchen. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு டிப் என்னன்றதை பார்த்துடலாம். நம்ம பூரி செஞ்சுட்டு அந்த பூரி மணக்கட்டையை எடுத்து ஒரு ஓரமாக வைப்போம். ஏதாவது இஞ்சி இடிக்கணும் அப்படின்னா அந்த கட்டையை எடுத்து நசுக்குவோம். அப்படியே ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரித்து வைக்கும்போது நெக்ஸ்ட் டைம் பூரி செய்யும்போது அந்த பூரி மணக்கட்டையை தேடுவோம், எங்கே வச்சோன்னு சொல்லிட்டு மறந்துடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கைப்பை எடுத்துக்கோங்க. அந்த கைப்பையில் இந்த பூரி மணக்கட்டையும் அது கூடவே உருட்டுற கட்டையும் சேர்த்து போட்டு ஒரு இடத்துல மாட்டி வச்சிட்டோம்னா நம்ம தேவைக்கு எடுக்கும்போது ஈஸியாக எடுத்து நம்மளுடைய வேலைகளை சீக்கிரமாகவே முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. அதே மாதிரி நம்ம பூரி செய்யும்போது மீதி இருக்கிற உதிரி மாவை இந்த மாதிரி ஒரு நெய் டப்பாவோ இல்லை ஊறுகாய் டப்பா ஏதாவது இருந்தால் அதில் போட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற இந்த உதிரி மாவை இந்த பாட்டிலில் கொட்டி வைக்கும்போது அதில் எறும்போ வண்டோ எதுவும் வராமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம பூரி செய்யும்போது இந்த மாவை ஒவ்வொரு உருண்டைக்கு மேலும் தூவி விட்டு அதை நல்லா திரட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாகவே இருக்கும். இந்த மாதிரி செய்யறதுனால மாவு கீழே சிந்தவும் சிந்தாது, அதே சமயம் தண்ணி பட்டு மாவு கட்டிப்படாமலும் இருக்கும். இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு மூடி வைக்கிறதுனால அதில் எறும்போ வண்டோ எதுவும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள், நம்மளுக்கு வேலையும் சீக்கிரமே முடியும். டிப் நம்பர் 3 என்னன்றதை பார்க்கலாம். நம்ம வீட்டில் நம்ம எல்லோரும் பெண்ணு யூஸ் பண்ணிவிட்டு எழுதுகிற இடத்துலையே அங்கங்கே வச்சுடுவோம். அந்த மாதிரி வைக்கும்போது நம்ம தேடும்போது அந்த பெண் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வளையல் எடுத்துப்போம். அந்த வளையலில் இந்த பெண் எல்லாத்தையும் மாட்டி விட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக நம்ம கண்ணில் படுற இடமா பார்த்து ஒரு இடத்துல மாட்டி வச்சிட்டோம்னா பால் கணக்கு, கேஸ் வந்தால் இந்த மாதிரிலாம் ஒரு வேலை செய்யும்போது அந்த பெண் வந்து ஈஸியாக எடுத்து நம்ம எழுத முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 4 பார்த்துடலாம். நம்ம பாதி பொருளை கொட்டி வச்சுட்டு சர்க்கரை, பருப்பு இதெல்லாம் வந்து பாதி பாதியாக கொட்டி வச்சுட்டு மீதி இருக்கிறத இதை மாதிரி முடிச்சு போட்டு வைப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம கடையிலேருந்து காய்கறி வாங்கிட்டு வருவோம், அதை வந்து நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற முடிச்சை அவுக்க முடியாமல் அந்த கவர் ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி நம்ம ரெண்டுத்தையும் வச்சு இழுப்போம், அப்படியும் வராது. அந்த மாதிரி சமயத்தில் எந்த பகுதியை வெளியில் நீட்டிகிட்டு இருக்கோ அதை நல்லா டைட்டாக முறுக்கி விட்டுடுங்க. முறுக்கி விட்டுட்டு அப்படியே ரிவர்ஸில் உள்ளே தள்ளி விடுங்க. அதை அது அழகாக வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு அதை பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து கவர் வந்து கிழியாமல் வேறு ஏதாவது ஒரு யூஸுக்கு அந்த கவர் யூஸ் ஆகும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சக்கரை கவரை ஈஸியாக நம்ம பிரித்து எடுத்துட்டோம்.
எந்த ஒரு கிழிச்சல் எதுவுமே இல்லை. டிப் நம்பர் 5 என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி சர்க்கரை டப்பாவில் சர்க்கரையை கொட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அடியில் கொஞ்சம் சர்க்கரை ஒட்டிகிட்டு இருக்கும், இல்லைனா எறும்பு வரும். கொட்டி வைக்கிற சர்க்கரையில் எறும்பு வரும். அந்த மாதிரி எறும்பு எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு அதனுடைய அடிபாகத்தில், அந்த டப்பாவோட அடிபாகத்தில் ஒரு 4-5 லவங்கத்தை போட்டு வைங்க. அதாவது கிராம்புன்றதை அதை போட்டு வைங்க. அதே மாதிரி சர்க்கரை கொட்டின பிறகும் மேலேயும் ஒரு 4-5 கிராம்பை போட்டு வைங்க. இந்த மாதிரி நம்ம இந்த லவங்கத்தை மேலே போட்டு வைக்கிறதுனால எறும்புகளும் வராது. அதே மாதிரி வெளிக்காற்று பட்டு சர்க்கரை கட்டி பிடிக்காமலேயும் இருக்கும். நம்ம இது மாதிரி சர்க்கரை, உப்பு இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது மரக்கரண்டி இல்லைன்னா மரத்தாலான டீஸ்பூன் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு தக்காளி சட்னி செய்கிறதுக்கு மிக்சி ஜாரு சூடாகாமல் அந்த தக்காளி சட்னியை அரைக்கிறது எப்படின்றது இந்த டிப்ஸில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு, சோம்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிட்டு அதை நம்ம ஃபேன் காற்றுல ஆற வைப்போம். அந்த மாதிரி ஃபேன் காற்றுல ஆற வைக்கவே வேண்டாம். இனிமேல் மிக்சி ஜார் சூடாகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு முதல்ல ஒரு கனமான டவலாக எடுத்துக்கோங்க. அதாவது டர்க்கி டவல் மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டவலை நல்லா தண்ணியில் காமிச்சி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சு எடுத்துட்ட பிறகு நம்ம சட்னிக்கு அரைக்க வேண்டிய அந்த பொருட்களை மிக்சி ஜாரில் கொட்டிட்டு அது கூடவே ஒரு 4-5 ஐஸ் க்யூப்பை அது கூடவே போட்டுக்கோங்க. இந்த ஐஸ் க்யூப் போடும்போதே பாதி சூடு குறையும். அடுத்ததாக மிக்சி ஜாரை மூடி மிக்சியில் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஈரம் பண்ணி வச்சுருந்த அந்த டவலை அந்த ஜார் மேலே இந்த மாதிரி சுற்றி விட்டுடுங்க. சுற்றி விட்டுட்டு இப்போ நீங்கள் மிக்சியை ஓட்டி பாருங்கள். மிக்சியில் இருக்கிற பொருள் வந்து சீக்கிரமே அரைப்பட்டுடும், சூடும் இருக்காது, சட்னியும் டக்குன்னு ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
டக்குன்னு தக்காளி சட்னி அரைச்சியாச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாவே இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வீட்டை பெருக்கக்கூடிய இந்த விளக்குமாறை ஒரு லக்ஷ்மியின் அம்சமாகவும் சொல்கிறாங்க, லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய இடமாகவும் சொல்கிறாங்க ஆன்மீகத்தில். அதே மாதிரி இந்த விளக்குமாறை வந்து நம்ம கண்ணாபின்னன்னு கீழே போட்டு வைக்கக்கூடாது, அதை மெரிக்கவும் கூடாது. அதனால் லக்ஷ்மியை நிரந்தரமாக நம்ம வீட்டில் வாசம் செய்ய வைக்கக்கூடிய இந்த விளக்குமாறை இது போல் ஒயரோ இல்லைன்னா ஒரு டேக் மாதிரி இல்லைன்னா ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கயிறு மாதிரி வச்சு நல்லா கட்டிட்டு ஏதாவது ஒரு இடத்துல அதை தொங்க விட்டுடணும். கீழே போட்டு அதை மெரிக்கவும் கூடாது. அதே மாதிரி நம்ம டஸ்ட்டு தள்ளும்போது அதை வந்து காலால் மிதித்து அந்த நம்ம காலில் இருக்க டஸ்ட்டெல்லாம் அதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணவும் கூடாது. இந்த மாதிரி எதுவும் செய்யாமல் நம்ம அழகாக இந்த மாதிரி கட்டிட்டு நமக்கு எந்த இடத்துல எடுக்கிறதுக்கு வசதியோ யார் கால்லையும் கண்ணுலேயும் படாதபடி எடுத்து வச்சிடணும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி நல்லா கட்டிட்டு ஒரு ஆணியில் எடுத்து மாட்டி வச்சிடலாம். தென்னந்தோப்பமாகட்டும் பூந்தொடப்பமாகட்டும் எந்த தொடப்பமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆணியில் தொங்க விடுறது தான் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நிமித்தி தான் வைக்கணும், கீழே தரையில் படுக்க வைக்கக்கூடாது. இந்த ஆன்மீக டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் நாம் யூஸ் பண்ணக்கூடிய flask கொஞ்ச நாள் ஆன உடனே அதில் சூடு நிற்காமலே போயிடும். அந்த மாதிரி நிற்காமல் இருக்கிற ஃப்ளாஸ்க்கை எடுத்து ஓரம் வச்சிடாமல் இதை மாதிரி சில விஷயங்களுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நமக்கு உடம்பு சூடாயிட்டாலோ இல்லைன்னா வெயிலால் ரொம்ப வயிறு கடுப்பாக இருந்தாலோ இந்த மாதிரி நம்ம ஜீரக தண்ணி போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஃப்ளாஸ்கில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தை போட்டுக்கிறேன். சின்ன ஜீரகம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போட்டுக்கிட்டு நல்லா சூடாக, அதாவது ரொம்ப கொதிக்க வேண்டாம், பபுள்ஸ் இருக்கிற அளவுக்கு தண்ணி சூடாக இருந்தால் போதும். அதை நம்ம இதுக்குள்ளே நிரப்பிட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுடுவோம். ஒரு 1 மணி நேரம் இல்லைன்னா 2 மணி நேரம் இதை அப்படியே மூடி வச்சிட்டோம்னா அந்த ஜீரகத்தில் இருக்கிற சாறு எல்லாம் அதில் இறங்கிடும். நம்ம ஜீரகத்தை கொதிக்க வச்சா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். இது ஒரு 2 மணி நேரம் கழித்து இந்த ஜீரக தண்ணியை வடிகட்டி குடிக்கலாம். இந்த ஜீரக தண்ணியை காலையில் தினமும் குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வெயிட் லாஸும் ஆகும்.
உடல் சூட்டுனால் வரக்கூடிய வயிற்று வலியை சரி பண்ணுறதுக்கும் இந்த ஜீரக தண்ணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம ஜீரகத்தை போட்டு ஊற வச்சு சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சு குடிக்கிறதுனால நமக்கு கேஸும் மிச்சமாகும். ஏன்னா கேஸில் போட்டு எந்த அளவுக்கு கொதிக்க வச்சு நம்ம குடித்தோம்னா இருக்குமோ அந்த அளவுக்கு இதில் சாறு இறங்கி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் நம்மளுக்கு கேஸும் சேவ் ஆகுது. நல்ல ஒரு மணி சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும். அதே சமயம் வேண்டான்னு சொல்லி ஓரம் வச்சுருக்கிற இந்த ஃப்ளாஸ்க்கை நம்ம யூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேர்க்கடலை, கடலை இதெல்லாமும் இதில் போட்டு சுத்தண்ணி ஊற்றி ஊற வச்சோம்னா நம்மளுக்கு வேண்டிய அளவுக்கு அது ஊறி நல்லாவே இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இன்னொரு அட்டகாசமான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.